ஸோ நம்மக்கிட்ட இப்போது 5800 டைமண்ட் இருக்குது. வடிவாக பாருங்க மேலே. ஸோ லாஸ்ட்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது தெரியும் நம்மக்கிட்ட எவ்வளோ டைமண்ட் இருக்குமெண்டு. ஸோ இப்போ பட்டு பட்டுன்னு வீடியோ போடுறேன், அப்படியே ஸ்பின்னையும் போடுறேன் பாருங்கள் அப்படின்னு. முதல் டைமண்ட்லேயே விழுந்தால் இப்படி இருக்கும், அது நமக்கு விழாது, அது பட் இருந்தாலும் சொல்கிறேன் உங்களுக்காண்டி. ஸோ மற்றபடி ஸ்பின்னுகளை போடுவோம் பார்ப்போம். ஒன்று ஒன்றா தாரானுங்களே. எனக்கு என்னவோ தெரியல காய்ஸ், இந்த ரெட் ஏஞ்சலிக் பேண்ட் மட்டும் பக்கில் காட்டுது, ஏன்னு தெரியலை. என்னென்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஈவெண்ட் வந்த உடனே ஸ்பின் பண்ணுறேன், ஒருவேளை அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். கடைசி வந்து ஒன்றும் தர மாட்டாங்க. இப்போ 5200 டைமண்ட் வந்துடுச்சு. ஒரு 5000 டைமண்ட்கான பாப்பா, 5000 டைமண்டுக்குள்ளே ஏதாவது விழுந்துச்சுன்னா வேறு மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் விழாது. 64 டோக்கன் இருக்குது, கிட்டத்தட்ட 250 டோக்கன். இந்த angelic pant, purple angelic pant 5000 diamond சரியாக வந்துருச்சு. ஒன்று ஒன்றா தாரானுங்க. ஸோ இப்போ நமக்கு 2-3 தரம் கிளியர் கட்சை கொடுத்து தரும், சரி வராது. அப்படியே வீடியோவையும் 2xல போடுறேன் பாருங்கள். வேகமாக பட்டு பட்டுன்னு ஸ்பின்னை போடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் டோக்கன் தான் ஃபுல்லாக விழுது. இது வரைக்கும் எனக்கு ஒன்றும் விழாது. வடிவாக நோட் பண்ணி பாருங்கள். நான் கடைசியில் ஒரு சொல்கிறேன் என்னென்னு, கர்ணாக்காரன் அல்கோரிதத்தை பற்றி. நம்மகிட்ட டைமண்ட் இருக்கும் வரைக்கும் வச்சு கர கரன்னு கரைப்பான், லாஸ்ட்டில் தான் தருவான் பாருங்கள் எப்படின்னு. நான் கேமையெல்லாம் விட்டு போயிட்டு வந்தேன் நான் தெரியுமா, பக் ஒன்றும் இல்லை, பக் ஆகிட்டுதா என்னன்னு சொல்லி. பட் இருந்து ஸ்பின் பண்ணியும் ஒன்று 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 ஒன்றா தான் தருவானுங்க. கடைசியில் நம்மக்கிட்ட எவ்வளோ டைமண்ட், இப்போ 4000 டைமண்ட் இருக்குது சரியா. லாஸ்ட்டில் பாருங்கள் நம்ம எவ்வளோ டைமண்ட் இருக்க போகுது பேன் விழுமண்டு. இதுலேருந்து 1 2 1 2 10 டோக்கன் இது வரைக்கும் நான் எவ்வளோ டைமண்ட் ஸ்பின் பண்ணால் 10 டோக்கன் விழுந்ததே இல்லை. மற்றபடி மிச்ச டோக்கன் விழுந்துருக்கு, 1 2 அப்படி தான் விழுது. பேண்டு கூட ஒன்றும் விழுந்தது இல்லை பாருங்கள். 2 1 2 1 தான் விழுது. 160 டோக்கன் வந்துட்டு பட்டு பட்டுன்னு ஸ்பின்னை போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் எல்லாம் போகுது, ஏஞ்சலிக் பேன்லாம் எல்லாம் போகுது. ஆனால் இந்த முறை 4 6 இடத்துல ஏஞ்சலிக் பேன் இருக்குது. பட் இருந்தும் ஒன்றும் கூட எனக்கு விளையலை. கடைசியாக இப்போ 2700 டைமண்டும் வந்துட்டு. ஆனால் இது வரைக்கும் ஒரு ஏஞ்சலிக் பேனும் எனக்கு லக்கில் விழலை. பார்த்தீங்கன்னா தெரியும். டோக்கன் மட்டும் வந்துடுச்சு, 225 டோக்கன். அப்புறம் இது போய் ஸ்பின் பண்ணியிருப்பேன், அது லக்கில் விழுந்திருக்கும். என்னது இந்த பண்டில் விழுந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த லக் இதில் போயிட்டுன்னு நிற்கிறேன். சொல்லப்போனால் நமக்கு லக் இல்லாததான், அது தெரிஞ்ச விஷயந்தான். அடுத்த ஸ்பின் போட்டிருப்பேன், 1 1 1 உள்ள வலிக்கிட்டுது. கடைசி 2000 டைமண்ட்கான ஸ்பின் பண்ணுவோம்ன்ட்டு இருந்தேன்னா பேருந்து ஸ்பின் பண்ண வலிக்கிட்டு இருப்பேன் பாருங்கள் எப்படின்னு. 2 1 1 1 1 1 டோக்கனாகவே தாரானுங்க. 270 டோக்கன் வந்துட்டு நம்ம கடைசியாகவே எல்லா பேனையும் சேர்த்து எடுப்போம் சரியா. ஏண்டா இப்போதைக்கு எடுக்க வேணாம், நான் 2000 டைமண்டை ஸ்பின் பண்ணி முடிச்சுட்டு பார்ப்போம் என்ன மாதிரின்ட்டு. அடுத்த 2000 டைமண்ட்லாம் நாங்கள் விழும். வடிவாக நோட் பண்ணி பாருங்கள். நான் டைமண்ட் குறைஞ்சி கொண்டு போய் எவ்வளோ டைமண்ட் இருக்கும்போது எனக்கு பேண்ட் விழுதுன்னு பாருங்கள்.
இப்போ பாருங்கன்னா 1900 டைமண்ட் இருக்கும். இதுலேயும் எனக்கு ஒன்றும் இல்லை. அது பாருங்கள், படியாக நோட் பண்ணி பாருங்கள். கருணாக்காரன் என்னை வச்சு இந்த ஏஞ்சலிக் பேண்டில் வச்சு செஞ்சிட்டான். முழு டைமண்டையும் கறக்கணும்னு சொல்லி கறத்துட்டான். இது கடைசியில் என்கிட்ட ஒரு டைமண்ட் கூட இல்லாமல் செஞ்சு விட்டானே, அதுதான் ஒரு மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட 5800 டைமண்டுக்கு ஏஞ்சலிக் பேண்ட் ஓகே தான். படியாக நோட் பண்ணி பாருங்கள் கைஸ், 1200 டைமண்ட் இருக்குது. சரி, 1120 வந்துட்டு இது வரைக்கும் எனக்கு ஒரு பேண்ட் விழையில, டோக்கன் மட்டும் 340 போட்டு. ஆனால் இது எனக்கு ஒரு பேண்ட்டு கூட விழையில. இப்போ இதில் தான் எனக்கு ஒரு பேண்ட் விழும். அது ரெட் ஏஞ்சலிக் பேண்ட் விழுது பாருங்க. 1000 டைமண்ட் வரும்போது ரெட் ஏஞ்சலிக் பேண்ட் விழுந்துச்சு. சரியா, 1000 டைமண்ட் இருக்கும்போது கிட்டத்தட்ட இப்போ என்னட்ட 800 டைமண்ட் இருக்கணும்னு நினைக்கிறேன். 800 டைமண்ட் இல்லை, அடுத்த ஏஞ்சலிக் பேண்ட் விழும். வடிவாக நோட் பண்ணி பாருங்கள் இந்த ஃப்ரீ ஃபயர் அல்கோரிதத்தை. டைமண்டை ஃபுல்லாக எடுத்து போட்டு தான் பேண்ட் தாரானுங்கன்னு நினைக்கிறேன். இருக்கும் வரைக்கும் கொஞ்சம் டைமண்ட் இருக்கும்போதே ஸ்பின் பண்ணி பாருங்க. அப்போ பாருங்கள், 448 டைமண்ட் இருக்குது. சரியா, இதில் எவ்வளோ அது கடைசியாக 300 வரும்போது ஒரு ஏஞ்சலிக் பேண்ட் விழும் பாருங்கள். பாருங்கள், இதில் ஒரு ஏஞ்சலிக் பேன் விழப்போகுது பாருங்க. இந்த க்ரீன் ஏஞ்சலிக் பேன் விழுது நமக்கு. கிட்டத்தட்ட டைமண்ட் முடிகிற கட்டத்துக்கு வந்து க்ரீன் ஏஞ்சலிக் பேண்டும் விழுது. ஸோ இப்போ லாஸ்ட்டாக நம்மக்கிட்ட 406 டோக்கன் இருக்குது. கடைசியாக நம்மகிட்ட 5800 டைமண்ட் இருந்துச்சு. கடைசியாக 112 டைமண்டுக்கு சரியாக இருக்குது. அதையும் ஸ்பின்னை போட்டுட்டு அப்படியே இந்த ஈவெண்ட்டை முடிச்சாச்சு. 5800ல் ஆரம்பித்தது 0 டைமண்டில் சரியாக நிற்கிது கருணாக்கரன். ஸோ இப்போ நம்ம ப்ளூ ஏஞ்சலிக் பேண்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நாள் போக டைமண்டை சேர்த்து திருப்பி அதில் ஸ்பின்னை போட்டு ரெட் ஏஞ்சலிக் பேண்ட் கேர்ளுண்ட எடுக்க போகிறோம். மற்றபடி போயிண்ட மூன்றும் எடுத்தாச்சு. 5800க்கு சொல்லி வேலை இல்லை. மற்றபடி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலைக்கே விழுந்துட்டுன்னு சொன்னாங்க. 3000த்துலேயே எனக்கு 2 ஏஞ்சலிக் பேண்ட் விழுந்துட்டு 3 ஏஞ்சலிக் பேண்டுன்னு சொன்னானுங்க. கடைசியில் 0 டைமண்டோட என்ன போடா வெளியிலன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க கருணாக்காரன். ஸோ கைஸ், இந்த ஈவெண்ட் உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. நீங்கள் என்ன ஏஞ்சல் பேண்ட் அடிப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.